Confession is what brings possession. அறிக்கை தான் எல்லாவற்றையும் எனக்கு சொந்தமாக்குகிறது. எதை அறிக்கை செய்கிறேனோ அதுதான் எனக்கு சொந்தமாகிறது. குறைவை அறிக்கை செய்தால் குறைவு தான் சொந்தமாகிறது, நிறைவை அறிக்கை செய்தால் நிறைவு தான் சொந்தமாகிறது. இது ஒரு பெரிய கடவுளுடைய பிரின்சிபல் பாருங்க, ஒரு பெரிய கோட்பாடு, வாழ்க்கையின் கோட்பாடு இது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரட்சிப்பு எப்படி வருது? ஏதோ எனக்கு ரட்சிப்பை நான் விரும்புறேன் அப்படின்றதுனால ரட்சிப்பு வர்றதில்ல. தேவன் அவரை கல்வாரி சிலுவையிலே எனக்காக மரிக்க செய்து அவரை மறுபடியும் உயிரோடு எழுப்பினார் என்பதை நான் என்ன பண்றேன்? விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறவரினாலே அறிக்கை செய்த போதுதான் எனக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அப்ப எப்ப அறிக்கை பண்றனோ, உள்ள விசுவாசத்தை மட்டும் போடாது, எப்ப அறிக்கை பண்றனோ அப்பதான் எனக்கு வந்து அது கிடைக்கிறது. அப்ப பாருங்க, அறிக்கைக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. அப்ப மீட்புல நமக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த கொடுக்கப்பட்டவைகள் எல்லாம் எப்படி நமக்கு வந்து கிடைக்கிறது? எப்படி வந்து கிடைக்கிறதுனா அறிக்கை. அதுக்கு தான் கிறிஸ்தவ மார்க்கமே ஒரு பெரிய அறிக்கையின் மார்க்கம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அறிக்கையை பற்றி சில காரியங்களை, சில வெளிப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதாக. 2 கொரிந்தியர் 4, 2 கொரிந்தியர் 4:3 எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கு ஏது மறைபொருளாய் இருக்கும்? தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. எல்லாம் சொல்லுங்க, மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. இந்த மகிமைன்ற வார்த்தையை கவனிச்சுக்கிட்டே வாங்க, எத்தனை முறை வருதுன்னு. அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். நாங்கள் எங்களையே பிரசங்கிக்காமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். எப்படி எனில், சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி, இப்ப கவனிங்க நல்லா, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம்.
கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எல்லாம் சொல்லுவேன், சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அப்ப பாருங்க என்ன சொல்லுகிறார்? காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை நமக்கு உண்டாக்குறது. இந்த மகிமை என்கிற வார்த்தை நிறைய இடத்துல வருது பாருங்க. ஏராளமான இடத்துல இந்த மகிமை என்கிற வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை குறித்த ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் 7ஆம் வசனத்தை கவனிங்க. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை, இந்த ட்ரெஷர், ஆங்கிலத்தில் ட்ரெஷர் என்ற வார்த்தை உபயோகப்படுத்து, இந்த ட்ரெஷரை, இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். எந்த பொக்கிஷத்தை? இந்த மகிமையை. இந்த மகிமை குறித்து அப்படி சொல்லி இருக்குது. இந்த மகிமையை இந்த மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த சரீரத்தில் இந்த மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த மகிமையை, தேவனுடைய மகிமையை நம்ம எங்க பெற்றிருக்கிறோம்? இந்த சரீரத்திலே உள்ளே நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய ஆவியிலே தேவனுடைய மகிமையை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த சரீரத்திலே அதை பெற்றிருக்கிறோம். அப்ப கொஞ்சம் கவனிங்க, தேவனுடைய மகிமையை இப்பொழுது நாம் பெற்றிருக்கிறோம், நம்முடைய சரீரத்தில் பெற்றிருக்கிறோம் சொல்லப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா தேவனுடைய மகிமை எங்க இருந்தது? அது உடன்படிக்கை பெட்டி என்கிற அந்த பெட்டிக்குள்ளே இருந்தது. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்தது? 10 கற்பனை தான் அதுல பிரதானமாக வைக்கப்பட்டது. அதுல மன்னா, ஆரோனுடைய கோல்லாம் வச்சாங்க. ஆனா 10 கற்பனை தான் பிரதானம். அதுல வைக்கப்பட்ட எல்லாமே தேவனுடைய வார்த்தைக்கு அடையாளமாக தான் இருக்கிறது. அந்த உடன்படிக்கை பெட்டி. அந்த உடன்படிக்கை பெட்டிங்கிறது லேசான காரியம் இல்லை பாருங்க. அதுல வைக்க அந்த 10 கற்பனையும் லேசான காரியம் இல்லை. 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. அந்த 10 கற்பனை எவ்வளவு மகிமை உள்ளதா இருந்ததுன்னு வாசிக்கிறோம். அந்த தேவனுடைய வார்த்தை 7ஆம் வசனம், எழுத்துக்களினால் எழுதப்பட்டு கற்களில் பதிந்திருந்த மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேயினுடைய முகத்திலே மகிமை பிரகாசம் உண்டானபடியால் இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகத்தை நெருங்கி பார்க்க கூடாதிருந்தார்களே. மோசே 10 கற்பனை பெற்றுக்கொண்டு கீழே வந்தபோது அவன் அந்த கற்பலகைகளை சுமந்து வருகிறான். அவனுடைய முகத்தில் மகிமை பிரகாசிக்கிறது. ஜனங்கள் அவனுடைய முகத்தை நோக்கி பார்க்க முடியவில்லை. அவன் முகத்தை மூடிட்டு வர்றான். ஏன்னா அவ்வளோ பிரகாசம். இந்த வார்த்தையினுடைய மகிமை அவனுக்குள்ள அவனில் பிரகாசிக்கிறது. ஒளிந்து போகிற மகிமையுடைய, ஒளிந்து போகிறன்னா பழைய உடன்படிக்கை, இது போய் வேற ஒன்று வருது மகிமை, இது ஒளிந்து போகிற மகிமை. இந்த ஒளிந்து போகிற மகிமையுடைய அந்த ஊழியம் அப்படிப்பட்ட மகிமை உள்ளதா இருந்தால் ஆவிக்குரிய ஊழியம் எவ்வளவு அதிக மகிமை உள்ளதா இருக்கும். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதா இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதா இருக்குமே. இப்படியாக மகிமைப்பட்டிருந்த அந்த ஊழியம் இந்த ஊழியத்துக்கு உண்டாயிருக்கிற சிறந்த மகிமைக்கு முன்பாக மகிமைப்பட்டது அல்ல. அன்றியும் ஒளிந்து போவதே மகிமை உள்ளதாயிருந்தால் நிலைத்திருப்பது அதிக மகிமை உள்ளதாயிருக்குமே. நாங்கள் இப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களாதலால் மிகவும் தாராளமாய் பேசுகிறோம். மேலும் ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பார்க்காதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டுக் கொண்டது போல நாங்கள் போடுகிறதில்லை. அவருடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படையில் அந்த முக்காடு நீங்காமல் இருக்கிறது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபடும். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம். அப்ப இந்த மகிமை எங்கிருந்து வந்தது, எதுல இருக்குதுன்னு சொல்லுதீங்க. பழைய ஏற்பாட்டில் அந்த 10 கற்பனையை எழுதி கொடுத்து அந்த கற்பலகையை அவன் சுமந்து கொண்டு வந்த போது அவ்வளவு மகிமை அவன் மேல பிரவாசித்ததாம். முகத்தை மூட வேண்டியதா போச்சு, ஜனங்க அவனை நோக்கி பார்க்க முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கே அவ்வளவு மகிமை இருந்திருக்கிறது. அப்புறம் பழைய ஏற்பாட்டு வசனங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கும் போது இன்றைக்கும் அந்த மக்கள் மத்தியில முக்காடு இருக்கிறதாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லியிருக்குது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு. கர்த்தருடைய மகிமையை எங்க காண்றோம்? நம்ம கர்த்தருடைய வார்த்தையில காண்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு கண்ணாடி போல. இந்த வார்த்தையை பார்க்கும் போதெல்லாம் ஒரு கண்ணாடியை பார்க்கிறோம். கண்ணாடியை பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்? நீங்க தான் தெரிவிங்க இல்லையா? கண்ணாடியை பார்த்தீங்கன்னா நீங்க தெரிவிங்க. சரீரப்பிரகாரமான ஒரு கண்ணாடியை பார்த்தா உங்களுடைய சரீரம் அதிலே தெரியும். இது ஆவிக்குரிய கண்ணாடியா இருக்கிறதுனால இந்த கண்ணாடியை பார்க்கும்போது உங்கள் சரீரம் தெரியுறதில்லை, என்ன தெரியுது? உங்களுக்கு உள்ளே உங்களுடைய ஆவியில என்ன இருக்கிறது என்பது இங்கே தெரிகிறது. அப்ப இது ஒரு கண்ணாடி, இது ஒரு ஆவிக்குரிய கண்ணாடி. இது நான் வெளியே எப்படி இருக்கிறேன்றதை காண்பிக்கிறது இல்லை, எனக்கு உள்ள நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட ஒரு நீதிமான், நான் எப்படி புது சிருஷ்டியா இருக்கிறேன், எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிற அந்த மகிமையை, நம்ம இந்த மண்பாண்டத்துக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிற அந்த மகிமையை இந்த கண்ணாடி என்ன பண்ணுகிறது? எனக்கு எடுத்து காண்பிக்கிறது.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம். அப்ப இதை பார்க்க பார்க்க இந்த மகிமையை பார்க்கிறோம். இந்த எந்த மகிமையை பார்க்கிறோமோ அந்த மகிமை போலவே நாம் மாறிவிடுகிறோம். உள்ள அந்த மகிமை இருக்குது, அதை இந்த கண்ணாடி மூலமா பார்க்கிறோம். இதை பார்க்க பார்க்க உள்ள இருக்கிற அந்த மகிமைக்கு ஒப்பாக நாம் மகிமை உள்ளவர்களாக மாறுகிறோம். மகிமையின் மேல் மகிமை உள்ளவர்களாக மாறுகிறோம். எப்படி மாற்றப்படுறோம் வாழ்க்கையில? இந்த கண்ணாடி மூலமா நமக்கு உள்ள இருக்கிற அந்த காரியத்தை பார்க்கிறோம், நமக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்க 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 உள்ள என்ன இருக்குதோ அப்படியே வெளியேயும் நாம் மாறி விடுகிறோம். இருக்கீங்களா? சரி, இப்போ 4ஆம் அதிகாரத்துக்கு திரும்பி போங்க. சில காரியங்களை இப்பொழுது பார்ப்போம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே அந்த 10 கற்பனை வைக்கப்பட்டிருந்தது. அந்த 10 கற்பனை மகிமை உள்ளதாக இருந்தது. தேவனுடைய வார்த்தை பாருங்க, அதில் தான் மகிமை. அந்த 10 கற்பனை என்ன பண்ணாங்க ஜனங்கள் வந்து வனாந்திரத்திலே அந்த கூடாரம் போட்ட போது அந்த 10 கற்பனை அங்கே வைக்கப்பட்டிருந்த அந்த கூடாரத்தில் கூடாரத்தெல்லாம் கழட்டிக்கிட்டு பிரயாணம் பண்ணும்போது அந்த 10 கற்பனையை தூக்குவாங்க. அந்த பெட்டியை, உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே அதை வச்சாங்க. அந்த பெட்டியை தூக்கும்போது மோசே சொல்லுவாராம், கர்த்தர் எழுந்தருள்வீராக, உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படட்டும், உம்மை பயக்கிறவர்கள் ஓடி போகட்டும் அப்படின்னு மோசே சொல்வார். இதை தூக்கின உடனே கர்த்தரே எந்திரிச்சிட்டார். இந்த வார்த்தை, கர்த்தர் வார்த்தையா இருக்கிறார். இதை தூக்கின உடனே கர்த்தர் எழுந்து இப்ப போக போகிறார், பிரயாணம் பண்ண போறாருன்ற மாதிரி. இதை தூக்கணும்னு மோசே சொல்றாரு, கர்த்தர் எழுந்தருள்வாராக. எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் எழுந்தருள்வாராக, அவருடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படட்டும், அவரை பயக்கிறவர்கள் ஓடி போவார்களாக அப்படின்னு சொல்லிட்டு தான் தூக்கிட்டு போவாங்க. யோர்தான் நதியை கடக்கும் போது யோசுவா சொன்னாரு, அந்த ஆசாரியர்களை சுமந்து கொண்டு போகிறவர்கள் போய் அந்த யோர்தான் நதியில காலை வச்சுக்கிட்டு இதை சுமந்துட்டு அப்படியே நில்லுன்னாரு. நின்னா அந்த தண்ணி ரெண்டா பிளந்துக்கும், அப்புறம் எல்லாம் கடந்து போங்கன்னு சொன்னார். இப்படியெல்லாம் பாருங்க, இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு ஒரு பெரிய ஒரு மகிமை இருந்தது. அந்த பெட்டிக்குள்ளதான் அந்த மகிமை வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டியை சுமந்துக்கிட்டு போனாங்க. இந்த பெட்டியை லேசில் யாரும் தொற்ற முடியாது, அதுக்கு அங்கீகாரம் பெற்ற ஆட்கள் தான் செய்யணும், எப்படி செய்யணுமோ செய்யணும், இதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னன்னா, இன்றைக்கு அந்த தேவனுடைய மகிமை அந்த உடன்படிக்கையின் பெட்டியில இல்லை. இன்றைக்கு தேவனுடைய மகிமை எங்க இருக்கிறது? இந்த மண்பாண்டங்களுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த மண்பாண்டங்களுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது? எப்படி அந்த மகிமை இங்கே வந்தது? எப்படி வந்ததுன்னா, கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக இந்த பொக்கிஷம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையிலே இந்த இருதயம் உறுதியாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் இந்த இருதயம் நிறைந்திருக்கிறது. இந்த இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்ப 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 என்ன ஆகிறது? இந்த இருதயம் மகிமையினால் நிரம்புகிறது. 10 கற்பனை எழுதின அந்த கற்பலகை உள்ள இருந்ததுனால தான் அவ்வளோ மகிமை. அந்த வார்த்தை இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிறதுனால தேவனுடைய மகிமையினால் நாம் நிரப்பப்படுகிறோம். அப்ப பாருங்க, இந்த மகிமையை பற்றி கொஞ்சம் யோசிப்போம். நாம எப்படி இது வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உடன்படிக்கையை பற்றி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி. எங்கேயோ கடந்ததுன்னு எங்கேயோ தோண்டி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இதுதான் உடன்படிக்கை பெட்டியா அப்படின்னு. நம்ம ஆளுங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அதை எடுத்துகிட்டு வந்து அதை கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க எங்கேயாவது வச்சு. அதை கண்டுபிடிச்சிட்டானா பிரதர், அது அப்படியே இருந்ததான் பிரதர், அதுதான்றாங்க பிரதர். உண்மைதான், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அந்த உடன்படிக்கை பெட்டியில் அந்த காலத்தில் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. லேசில் போய் யாராவது சும்மா தொட்டால் ஆள் சாக வேண்டியதுதான். அந்த மாதிரி அது பெரிய ஒரு சீரியஸான விவகாரம். தேவனுடைய மகிமை அதில் இருந்தது, எல்லாம் உண்மைதான். அதனால ஒருவேளை இன்னைக்கு கொண்டாந்து இங்கே ஊரில் வச்சாங்கன்னா போய் ஒரு வேளை பார்க்கலாம். ஆனால் அந்த பெட்டி இன்னைக்கு வெறும் ஒரு பெட்டி தான், அதில் ஒன்றும் கிடையாது. ஜனங்க எப்பவுமே பாருங்க, எங்கேயோ இருக்குதுன்னு தான் பார்க்குறாங்க. ஓ, கர்த்தருடைய மகிமை அங்கே இருக்குதாம பிரதர், அது மகிமையாக இருக்குதாம பிரதர், இங்கே எது இருக்குதாம பிரதர், அது அங்கே இருக்கு. தங்களுக்குள்ள இருக்கிற மகிமை என்னன்னு விளங்கவே மாட்டேங்குது. இது யாரும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. என்ன இது, உங்களுக்குள்ள என்ன இருக்குது? நீங்க உங்களுக்குள்ளதான் அந்த மகிமை இருக்கிறது. இந்த மண்பாண்டத்துக்குள்ள கர்த்தர் அந்த மகிமையை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் என்பதை சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை இப்போ. அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. என்ன சொல்லிடுறாங்க? நீ ஒன்றும் கிடையாது, நீ குப்பை, நீ தூசி, நீ ஒரு புழு, நீ ஒரு பூச்சி, நீ ஒண்ணுமே கிடையாது, கர்த்தாவே நாங்கள் ஒன்றுமில்லை. அவர் என்ன சொல்றாரு? இந்த மண்பாண்டத்துக்குள்ள என்னத்தை வச்சிருக்கிறேன்? இந்த பொக்கிஷத்தை நான் வைத்திருக்கிறேன். ஒருவனுடைய இருதயத்திலே கர்த்தர் குடிகொண்டிருப்பார் என்றால், இந்த வார்த்தையாயிருக்கிற தேவன் குடியிருப்பார் என்றால், ஒருவனுடைய இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தை குடியிருக்கும் என்றால், அந்த மண்பாண்டத்துக்குள்ளே தேவனுடைய மகிமை வெளிப்பட்டிருக்கிறது. அங்கதான் இருக்குது தேவனுடைய மகிமை. அவன் ஒரு காட்சி பொருளாய் இருக்கிறான். தேவனுடைய மகிமையினால் நிறைந்தவனாய் அவன் இருக்கிறான். அப்ப இந்த மண்பாண்டங்களுக்குள்ளே இந்த மகிமை வைக்கப்பட்டிருக்கிறதாம். வச்சதுனால என்ன நடக்குது? இப்போ 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்க. விசுவாசித்தேன் ஆகையால், எதை கொண்டாந்து எதோட கனெக்ட் பண்றாரு பாருங்க. மண்பாண்டத்துக்குள்ள இந்த பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாரு? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து, அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். எல்லாம் சேருங்க, விசுவாசத்தின் ஆவியை உடையவனாய் இருக்கிறேன். எந்த விசுவாசத்தின் ஆவிங்க? யோசுவா காலேபுக்குள்ள இருந்த அதே விசுவாசத்தின் ஆவி. 12 பேர் உளவு பார்க்க போனாங்க இல்லையா? 10 பேர் சொன்னாங்க, அவங்கெல்லாம் ராட்சதர்கள், எங்களுடைய பார்வையில் நாங்கள் வெட்டுக்கிளியல் போல் இருக்கோம், அவங்களுடைய பார்வையிலையும் வெட்டுக்கிளியல். அது விசுவாசத்தின் ஆவி கிடையாது. விசுவாசத்தின் ஆவி எது? இவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, எளிதாய் நாம் போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், இப்பவே போகலாம், இப்பவே எடுத்துக்கலாம், இது நம்முடையது என்று சொல்றாங்க பாருங்க. அதுதான் விசுவாசத்தின் ஆவி. அந்த விசுவாசத்தின் ஆவியை கொஞ்சம் கவனிங்க. எத்தனை பேருக்கு இன்றைக்கு விசுவாசத்தின் ஆவி இருக்குது? ராட்சசனை பார்த்துட்டாங்க, இருந்தாலும் விசுவாசத்தின் ஆவி வேற விதமா பேசுது. அவன் கிடக்கிறான் ராட்சசன். நான் சொல்றது மாதிரி பெருசா இருந்தா என்ன, ரொம்ப ஈஸியா அடிக்கலாம், குறி தவறாது. அது அவுட்லுக்கே வேற மாதிரி இருக்கும், பார்வை வேற மாதிரி இருக்கும். ஐயோ அவ்வளோ பெருசா அப்படிங்கிறது வேலை, அவ்வளோ பெருசா ரொம்ப ரொம்ப சுலபம் போச்சு, கண்ணை மூடிட்டு அடிக்கலாங்க அப்படின்னா எங்கனாலும் படும் பட்டுன்னு. அது விசுவாசத்தின் ஆவி. ஐயோ கோலியாத்தாமே அப்படின்னு இல்லை, கோலியாத்தானே ஒரு சின்ன கல் போதுங்க, அவ்வளோ பெரிய ஆளை எப்படி மிஸ் பண்றது? நான் குருவி அடிக்கிற ஆளு, இவ்வளோ பெரிய கோலியாத்தை மிஸ் பண்ண முடியுமா? ஈஸியாக எங்கே அடிக்கணுமோ அங்கே கரெக்டாக அடிப்பேன். அது அவுட்லுக் பாருங்க, அது விசுவாசத்தின் ஆவி. உள்ள கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருகிறார் விசுவாசிக்கும் போது எண்ணங்கள் அப்படிப்பட்டதான் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் ஆவி யோசுவா காலேபுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தின் ஆவி, இயேசுவுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தின் ஆவி, பேதுருவுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, பவுலுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, எலியா எலிசா போன்றவர்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, அவருடைய விசுவாசத்தின் ஆவி எனக்குள்ளும் இருக்கிறது, உங்களுக்குள்ளும் இருக்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம். விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம். அப்ப பாருங்க, இப்படிதான் வேலை செய்தது. உள்ள வார்த்தை இருக்கிறது. உள்ள வார்த்தை இருக்கிறதுனால என்ன பண்ணுகிறோம்? நாம் பேச ஆரம்பிக்கிறோம். உள்ள எப்படி வார்த்தை போச்சு? முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, உள்ள போறதுக்கு ஒரு டேப் இருக்குது, வெளியே வர்றதுக்கு ஒரு டேப் இருக்குது. உள்ள எப்படி போச்சு? வாசிப்போம் பாருங்க, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். எல்லாம் சொல்லுங்க, எழுதிக்கொள். எதை எழுதிக்கொள்? வசனத்தை இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அந்த பலகையை வந்து உடன்படிக்கை பெட்டி உள்ள வச்சாங்க இல்லையா, அதுபோல இப்ப இருதயம் வந்து ஒரு பலகையாகி விட்டது. எதற்கு பலகை இது? 10 கற்பனை ஒரு கற்பலகையில் எழுதப்பட்டது அல்லவா? அது போலவே தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயமாகிய கற்பலகையிலே எழுதப்படுகிறது. சங்கீதம் 45க்கு திருப்போம். எப்படி எழுதப்படுகிறது? சங்கீதம் 45.
1, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. எத்தனை பேருக்கு பொங்குது இன்னைக்கு நல்ல விசேஷத்தினால்? கலங்குற இருதயம் இல்லை, நல்ல விசேஷத்தினால் பொங்கு. எப்படி இந்த இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது? நிறைய பேர் இந்த பொங்குறதே தெரியாது பாருங்க. ஏன்னா உள்ள என்ன வைக்கிறதுன்னு உள்ள வச்சாதானே பொங்கும் அது, இல்லையா? என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. எப்படி எழுதுனா நான் இருதயத்தில் ஏன் இருதயம் பொங்குகிறதுன்னு சொன்னா, உள்ளத்துல ஃபுல்லா எழுதி வச்சுட்டு இருக்கிறான். என்ன எழுதியிருக்கிறான்? என் நாவு எப்படி எழுதுனா, என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. ஆங்கிலத்தில் அருமையா சொல்லு, my tongue is the pen of a ready writer. என்னுடைய நாவு ஒரு பேனாவா இருக்கிறது. என்னுடைய இருதயத்தில் எழுதுகிற பேனாதான் என்னுடைய நாவு. அப்போ உங்களுடைய நாவு ஒரு பேனாங்க. அதனால வளவளன்னு எதையாவது பேசக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் இங்கே எழுதப்படுகிறது. உங்களுடைய பயத்தையே பேசிட்டு இருந்தீங்கன்னா பயத்தை எழுதுகிறீங்க, சந்தேகத்தை பேசுறீங்கன்னா சந்தேகத்தை எழுதுறீங்க, வெற்றியை பேசுறீங்கன்னா வெற்றியை எழுதுகிறீர்கள், சமாதானத்தை பேசினா சமாதானத்தை எழுதுறீங்க, சுகத்தை பேசினா சுகத்தை எழுதுறீங்க. எதை பேசுறீங்களோ அதை எழுதி கொண்டிருக்கிறீர்கள். தினந்தோறும் உங்களுடைய இருதயத்தை நல்ல விசேஷங்களால் நிரப்ப வேண்டும். நிரப்பி வைக்கணும். இந்த ஸ்லேட்டை முதல்ல, இந்த கற்பலகையை நிரப்ப வேண்டும். இந்த மகிமையான தேவனுடைய வார்த்தையை, அந்த கல்லுல இருந்த பலகையில எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு மகிமை. மனுஷன் ஏறெடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய மகிமை என்று சொன்னால், இந்த ஜீவனுள்ள வார்த்தை நமக்குள்ளே இன்றைக்கு வாசமாயிருக்கிறது. இந்த புதிய உடன்படிக்கையில இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கற்பலகையில் இல்லைங்க. இதுக்கு எவ்வளவு மகிமை இருக்கும். அதைத்தான் 3ஆம் அதிகாரத்தில் நாம வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, இருதயத்தில் எழுத வேண்டும். இருதயத்தில் எழுதுனதுனால தான் இப்போ இருதயம் பொங்குகிறது. இருதயத்தில் எழுதுனதுனால விசுவாசத்தில் நிறைஞ்சிருக்குது. எழுதிதான் நிரப்புகிறோம், அப்புறம் நிரம்பினதுனால பேசுகிறோம். ரோமர் 10:9 வாஸ்தவம் இல்லையா? பாருங்க, ரோமர் 10:9 வசனத்தை பாருங்க. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்தில் விசுவாசித்தால். நல்லா கவனிங்க, இப்போ ஒரு காரியம் சொல்ல போறேன், இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் புரியும். முதல்ல என்ன வருது? முதல்ல என்ன வருது? அறிக்கை. அப்புறம் தான் விசுவாசம் வருது. இது எனக்கு புரியறதுக்கே அந்த காலத்துல ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இருதயத்தில் விசுவாசத்தினால்தான் வாய் பேச முடியும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அது என்ன இது முதல்ல அறிக்கை செய்து அப்புறம் விசுவாசிக்கிறதுன்னு வருது. ஏன் இப்படி வருதுன்றது ஒரு பெரிய கேள்வியாகும். அப்புறம் தான் விளங்க ஆரம்பிச்சது பாருங்க எனக்கு. வாயினால நான் எதை சொல்றேனோ அதைத்தான் நான் விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன். அதனாலதான் வாயினால சொல்றதை முதல்ல சொல்லியிருக்குது. ஏன்னா சொன்னாதான் விசுவாசம் வரும். நல்லா கவனிங்க, மீட்பை தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த மீட்பிலே எல்லாம் அடங்கி இருக்குது, சுகம் அடங்கி இருக்குது. சுகத்தை பற்றி அவ்வளோ பேசணும். எல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களும் ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு, குடும்பத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, கையின் பிரயாசத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த மீட்புக்குள்ளாக இருக்கிறது பாருங்க. அதுல எல்லாம் இருக்குது, எல்லாம் அதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் நான் என்ன பண்ண வேண்டும்? எப்படி அதை குறித்து நான் விசுவாசிக்க முடியும்? விசுவாசம் எப்படி உண்டாகிறது? விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். இதனுடைய அர்த்தம் என்ன? எப்படி நான் கேட்கறது? கோயிலில் போய் பிரசங்கம் கேட்கறதுன்னு இல்லை. பிரசங்கம் கேட்கறது நல்லது, ஏன்னா அதை குறித்த வெளிப்பாடுகளை பிரசங்கிக்கிறாங்க. எப்படி விசுவாசம் வருகிறது? விசுவாசம் எப்படி வருதுன்னா, நான் வாயால தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும் போது அதை என்னுடைய காதுகள் கேட்டு அதன் மூலமா தான் விசுவாசம் வரும். அப்ப கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்திலே விசுவாசித்தால், நான் எப்ப இருதயத்தில் அவரை தேவன் எழுப்பினார் என்று விசுவாசிக்க முடியும்? எழுப்பினார்னு விசுவாசிக்கிறது சாதாரண காரியம் இல்லைங்க. யாராவது மரித்தோர்லேருந்து எழுப்புனதை பார்த்துருக்கீங்களா? நீங்க எழும்பும்போது அங்கே பக்கத்தில் நின்று இருக்கீங்களா எங்கேயாவது? இல்லை டிவி லைவ்ல பார்த்துருக்கீங்களா? கல்லில் திறந்து யாராவது எப்படி எந்திரிச்சு வர்றது பாருங்க. மரித்தோர்லேருந்து எழும்புறதுன்னா சாதாரண காரியம் இல்லை. அதை விசுவாசிக்கிறதுனா ரொம்ப சாதாரண. இது சும்மா லேசில் சொல்ல முடியாது. மரித்தோர்லேருந்து எழுப்பினார் என்று விசுவாசி அப்படின்னா ஐயோ அதை எப்படி விசுவாசிக்கிறது? ஏன்னா அப்படி யாரும் பார்த்ததில்லை, அப்படி கேள்விப்பட்டதில்லை. இது ரொம்ப கஷ்டம் அப்படி விசுவாசிக்கிறது. ஆனால் எப்படி விசுவாசம்? விசுவாசத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமே, நீங்கள் ஒவ்வொருவரும் விசுவாசத்தில் இருக்கிறீர்களே, தேவன் அவரை மரித்தோர்லேருந்து எழுப்பினார் என்று விசுவாசித்தீங்களே. அப்ப நான் சொல்லுகிறேன், விசுவாசிக்க முடியாத, நம்ப முடியாத ஒரு காரியத்தை நீங்க நம்பி இருக்கிறீங்க. நம்புறதுக்கு மிகவும் கடினமான காரியத்தை எப்படியோ நம்பிட்டீங்க. எப்படி நம்புனீங்கன்னு சொல்றேன். எப்படி நம்புனீங்கன்னா, வாயினாலே இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தீர்கள். அவரை தேவன் உயிரோடு எழுப்பினார் என்று வாயினாலே அறிக்கை செய்தீர்கள். முதல்ல வாயினால் அறிக்கை செய்ததுனால அது இருதயத்தில் விசுவாசம் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய காரியம் பாருங்க. நீங்க எதை வாயினால் அறிக்கை செய்றீங்களோ அதுதான் விசுவாசமா ஆகுது. எதை விசுவாசிக்க வேண்டும் என்றாலும், சுகத்தை விசுவாசிக்கணுமா, வாயினாலே அறிக்கை செய்யுங்க. அப்பதான் சுகத்தை விசுவாசிக்க முடியும். இல்லை பிரதர் நான் ட்ரை பண்றேன், விசுவாசிக்கிறதுனா எப்படின்னு நிறைய பேருக்கு வழங்கல. பல்ல கடிச்சிட்டு பிரதர் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் பிரதர், உங்களுக்கு தெரியாது பிரதர். வாயை மூடிட்டு இருக்கிற வரைக்கும் எங்க ட்ரை பண்றீங்க? வாயை திறந்து அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதியிருக்கிறதே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்முடைய தழும்புகளால் நான் குணமானேன், உம்முடைய வார்த்தை நான் குணமானேன் என்று சொல்லி இருக்கிறது என்றால் நான் குணமானேன். நோய் என் மீது இருக்க முடியாது, நான் குணமானேன், நான் குணமானவன், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இருக்கீங்களா? அப்ப நான் சொல்ல சொல்லதான் நான் குணமானேன் என்ற விசுவாசம் எனக்குள்ள வருது. விசுவாசம் வந்த பிறகு சொல்றது இல்ல, சொல்ல சொல்லதான் வருகிறது. அப்புறம் என்ன பண்றேன்? வியாதியை பார்த்து இயேசுவின் நாமத்தில வியாதியே போ. இப்ப என்ன சொல்றேன்? உள்ள வந்துட்டதுனால இப்ப பேசுறேன். முதல்ல வர்றதுக்காக பேசுறேன், உள்ள வர்றதுக்காக. இப்போ அந்த டேப்பை திறக்கிறேன். உள்ள நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்ச பிறகு இந்த டேப்பை திறந்தோன்னு அப்பதான் இயேசு சொன்னார் இல்லையா, அத்தி மரத்தை பார்த்து இனி ஒரு காலம் உன்னிடத்தில் கனி புசியாது இருக்க கடவன்.
அவர் சொன்னார் அப்படியாச்சு, நான் சொன்ன ஆகலைன்னா உங்க அவர் இருதயம் வேற, உங்க இருதயம் வேற. அவர் இருதயம் ஏற்கனவே ரொம்ப இருக்குதுங்க, ஃபுல்லா இருக்குது. அவர் சொன்னாரு, அப்படியே 24 மணி நேரத்தில் பார்த்தா எல்லாம் பட்டு போயிற்று. ஏன்னா அவருடைய இருதயம் சொன்னால் அப்படியே ஆகும்னு விசுவாசிக்கிற இருதயம். அவருடைய இருதயம் விசுவாசத்தால் நிறைந்திருக்கிறது. நம்முடைய இருதயத்தின் விசுவாசத்தால் நிறைத்தால் அப்புறம் பேசும்போது அப்படியே ஆகிறது இல்லைங்களா? அப்ப அறிக்கைக்கு எவ்வளவு பெரிய ஒரு இடம் பாருங்க. அதனாலதான் 9ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள போது கூட என்ன சொல்லி இருக்குது? வாயினாலே அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசி. நீங்க ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? வாயினாலே அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யும் போது தான் இருதயத்தில் விசுவாசம் உண்டாகிறது. சரி, அப்ப இதுதான் விசுவாசம், இதுதான் விசுவாசத்தின் ஆவி. வாயினால் அறிக்கை செய்யறதுனால இருதயத்தில் விசுவாசம் உண்டாகிறது. அப்புறம் இருதயத்தை விசுவாசிக்கிறதுனால வாய் பேசுகிறது.